அப்படி எடுத்தீங்கன்னா அந்த கருங்குட்டி சாத்தான் மூலியமாக வந்து ஒரு குடும்பத்தில் வந்து குழந்தையே இல்லாமல் இருக்கும். அப்படி பார்த்துட்டீங்கன்னா அவங்க வந்து ஆஸ்பத்திரியில் போய் எல்லாம் செக்அப் பண்ணுவாங்க. பண்ணுறப்ப வந்து நீர் கட்டியிருக்கும்பாங்க, வயிற்றுல வந்து ரத்த ஓட்டம் இல்லம்பாங்க, உடலில் வந்து ரத்த ஓட்டம் இல்லம்பாங்க, வயிற்றுல வந்து ஏதோ ஒரு கட்டி மாதிரி இருக்குதுலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. கருங்குட்டி சாத்தான் மூலியமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இது முக்கியமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ஒரு சொத்து தகராறு. யாராவது ஒரு குடும்பத்தில் வந்து நிலம் சம்மந்தப்பட்ட சொத்து சம்மந்தப்பட்ட வழக்கு இருக்கிறப்ப தம்பி குழந்தை பிறந்தா எங்கே அந்த சொத்து பிரிஞ்சு போயிருமோ அப்படிங்கிறதுக்காக கேரளாவோட உதவியை நாடி அங்க போய் குட்டிச்சாத்தான் மடங்களிலே போய் அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு பில்லி சூனிய மாந்திரிகத்தை செய்து அந்த கருங்குட்டிச்சாத்தான் மூலியமாக அவங்க குடும்பத்தில் வந்து குழந்தை தங்க விடாம. அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து குட்டிச்சாத்தான் வந்து பல வகை உண்டு. அதில் வந்து கருங்குட்டி சாத்தான் மூலியமாக ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருப்பேன். அது இது ஒரு பகுதி பதிவு ஒரு பகுதி. அப்படி எடுத்தீங்கன்னா அந்த கருங்குட்டி சாத்தான் மூலியமாக வந்து ஒரு குடும்பத்தில் வந்து குழந்தையே இல்லாமல் இருக்கும். அப்படி பார்த்துட்டீங்கன்னா அவங்க வந்து ஆஸ்பத்திரியில் போய் எல்லாம் செக்அப் பண்ணுவாங்க. பண்ணுறப்ப வந்து நீர் கட்டியிருக்கும்பாங்க, வயிற்றுல வந்து ரத்த ஓட்டம் இல்லம்பாங்க, உடலில் வந்து ரத்த ஓட்டம் இல்லம்பாங்க, வயிற்றுல வந்து ஏதோ ஒரு கட்டி மாதிரி இருக்குதுலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து புதுசு புதுசாக டாக்டர் வியாதி சொல்லிட்டு இருப்பாரு. ஆனால் அது ஆஸ்பத்திரி செக்கப்பில் எதுவுமே வராது. அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இது கருங்குட்டி சாத்தான் மூலியமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இது முக்கியமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ஒரு சொத்து தகராறு. யாராவது ஒரு குடும்பத்தில் வந்து நிலம் சம்மந்தப்பட்ட சொத்து சம்மந்தப்பட்ட வழக்கு இருக்கிறப்ப யாராவது ஒரு நபருக்கு வந்து இவங்க குடும்பத்தில் வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அண்ணன் குடும்பத்தில் குழந்தைங்க நிறைய இருக்கும். தம்பி குழந்தை பிறந்தா எங்க அந்த சொத்து பிரிஞ்சு போயிருமோ அப்படிங்கிறதுக்காக கேரளாவோட உதவியை நாடி அங்க போய் குட்டிச்சாத்தான் மடங்களிலே போய் அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு பில்லி சூனிய மாந்திரிகத்தை செய்து அந்த கருங்குட்டி சாத்தான் மூலியமாக அவங்க குடும்பத்தில் வந்து குழந்தை தங்க விடாம மாசமா இருப்பாங்க, களையும் நீர் கட்டியிருக்குன்னு டாக்டர் சொல்லுவாரு, மாத்திரை மருந்தை கொடுப்பாங்க, வீட்டுக்கு போனால் முடியாம கிடப்பாங்க. அப்படி பார்க்குறப்ப உங்களுடைய போட்டோ, உங்களுடைய மண், அதாவது அந்த இடத்தோட மண் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்தோட மண், மேலும் பார்க்குறப்ப உங்கள் வீட்டிலிருந்து எடுக்கப்பட்டுள்ள ஏதாவது ஒரு பொருள், இது அனைத்தும் கொண்டு போய் கொடுத்து உங்கள் குலதெய்வத்தை பேரெல்லாம் சொல்லி செப்பு தகட்டில் எழுதி அந்த கருங்குட்டி சாத்தானோட வச்சு ஏற்றி அந்த குட்டி சாத்தான் உங்கள் மனைவியை வந்து உடலை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிக்கொள்ளும். அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னாவே எனக்கு உடம்பெல்லாம் வலியாக இருக்குது, எனக்கு கைகாலெல்லாம் ரொம்ப வீக்கமாக இருக்குது, மாத்திரை போட்டால் ரொம்ப டயர்டாக இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க நம்ம சகோதரிகள். அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து கருங்குட்டி சாத்தா மூலியமாக வந்து குழந்தையின்மை வந்து இல்லாத எந்த சகோதரியாக இருந்தாலும், பாதிக்கப்பட்ட எந்த சகோதரியாக இருந்தாலும் நீ கவலை கொள்ள வேண்டாம். இந்த கருங்குட்டி சாத்தானோட வேலையே வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள வந்துருச்சுன்னா அவங்க குடும்பத்தில் வந்து குழந்தை இருந்தாலும் தற்கொலை பண்ணிக்க வச்சிரும், குழந்தைங்க இல்லாமல் ஆக்கிக்கிட்டு இருக்கோம், அவங்க கருத்தரிச்சாலும் கலைச்சிக்கிட்டே இருக்கும். அப்படி பார்க்குறப்ப அந்த குழந்தை இருக்குது அப்படின்னா திடீர்னு பார்த்தா குழந்தைக்கு வந்து உடல்நலை குறைவு ஏற்பட்டு போய் இறந்துடும். இதுதான் அந்த கருங்குட்டி சாத்தானோட வேலை. இந்த குழந்தை இல்லாமல் செய்யக்கூடிய இந்த செய்வன தோஷமாகப்பட்டது உங்களுக்கு அந்த இடத்தை அபகரிக்கணும், உங்கள் தோட்டத்தை அபகரிக்கணும், மண்ணை அபகரிக்கணும், இதுக்காகத்தான் செய்வாங்க. முதல் விஷயம் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிங்க. இந்த கருங்குட்டி சத்தம் மூலியமாக பாதிக்கப்பட்ட எந்த சகோதரிகள் குழந்தை இல்லாமல் இருந்தால் இனி கவலை கொள்ள வேண்டாம். நெய்யும் மாதுளையும் வாங்கிட்டு நமது ஆலயத்துக்கு வாங்க. மிளகாயாக குருதி பூஜையை கலந்து கொள்ளுங்க. அம்பாள்கிட்ட வச்சு ஸ்ரீசக்கர பூஜை செய்து அந்த நெய்யை கொடுப்போம். அதை நீங்கள் உட்கொள்ளுங்க. இது முற்றிலும் முறியடிக்கப்பட்டு உங்களுக்காக சிறப்பு பூஜை செய்து கொடுத்து நிச்சயமாக நமது ஆலயத்துக்கு உங்களுடைய வாரிசு உங்கள் குழந்தையோடு தான் நீங்கள் நமது ஆலயத்துக்கு வருவீங்க. நிச்சயமாக அம்பாள் வந்து அந்த குழந்தை இன்மை இல்லாத பிரச்சனை தீர்த்து உங்களுக்கு ஒரு நல்ல புத்திர பாக்கியத்தை கொடுத்து நலமோடு வாழ வைப்பா. அம்மே நாராயணா.